வாழ்வோம் அளிப்போம் இறைவா.
வாழ்வோம்.
இறைவா, எனக்கு ஒரு ஐயம் இறைவா. ஒரு ஒரு காலத்தில் வந்து கணவன் மனைவி ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கோட்பாடாக இருந்துச்சு இறைவா. ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருந்துச்சு. அதோட பெற்ற பெற்றவங்களும் வந்து அதுக்கு வந்து ரொம்ப அறி அறிவுறுத்துனாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதை ச- சரி பண்ணி வச்சாங்க இறைவா. இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட கணவன் மனைவி பிரிஞ்சிடலாம், டைவர்ஸ் பண்ணலாங்கிற ஒரு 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 ஃபேஷனே வந்துருச்சு இறைவா. அதுக்கு பெற்றோர்களும் வந்து அதை ஊக்குவிச்சு அதை வந்து துணை போகிறாங்க இறைவா. இதுக்கு த்ரீ வேக்கு என்ன தீர்வு கொடுக்குது இறைவா?
அதாவது இதில் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அன்னைக்கு தான் ஒருத்தனுக்கு ஒருத்தி, இன்னைக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தி இல்லைங்கிறது இல்லை.
சரி.
இது என்றைக்குமே உள்ளது இல்லையா? மனித வாழ்க்கையில் ஆண் ஒரு உடல், பெண் ஒரு உடல், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வது என்பது ஒரு கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை முறை. இப்போ இதில் அந்த காலத்தில் வந்து இந்த டைவர்ஸ் இல்லை, இப்போ டைவர்ஸ் கூடுதலாக இருக்குது. பெண் வேண்டாம்னா உடனே போகிறா, அதுக்கு பெற்றோர்கள் ஊக்குவிக்கிறாங்கக்கூடிய பாயிண்ட் தான் உங்களுடைய பாயிண்ட் இல்லையா?
ஆ ஆமாம்.
இப்போ அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, முன்னால் வந்து இந்த பெண் வந்து புருஷனை விட்டு வந்துட்டா அவங்களுக்கு பாரமாயிடுவாங்க. கணவன் மனைவிக்கு, கணவன் அப்பா அம்மாவுக்கு, அந்த கணவன் மனைவிக்கு இந்த பெண் வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கேயே போய் பாரமாயிடுவாங்க.
பெற்றோர் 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 ஆ சரிங்க. ஆ ம்.
அதனால் அந்த பெற்றோர்கள் பயந்து என்ன பண்ணாங்க, நீங்கள் உன் புருஷன்கிட்ட போய் வாழுமா, இங்கே வந்து இருக்காத, நீ போ. அது ஒரு மெயின். ஏன்னா வேர்ல்டு முழுக்க எதை எடுத்துட்டாலும் மணிங்கிறது ஃபஸ்ட்டு திங் இல்லையா? அது ஒரு பெரிய ஆக்டிவேஷன் ஃபோர்ஸ். அப்போ பொருளாதார உலகம் தான் இன்னைக்கு, பொருளாதார சிந்தனைகள் மெயின் அதுதான். அதுக்கு பிறகு தான் மற்றதெல்லாம். அந்த பொருளாதார சிந்தனையில் தன் தன் குழந்தையாக இருந்தாலும் தாய் வீட்டுக்கு போனாலும் தன்னை கருதி போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அதே மாதிரி என்ன ஆகுதுன்னா, பெற்றோர்கள் வந்து உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, கெட்டி கொடுத்தாச்சு, கடனை உடனே வாங்கி கெட்டி கொடுத்துட்டேன், நீ உன் புருஷன் கூட வாழ்வோம், வாழ்க்கையை பாருன்னு அனுப்பிவிட்டது. ஆனால் அதில் வந்து இந்த பொண்ணு தகராறு பண்ணிட்டு, இல்லை புருஷன் புருஷன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை இவளுக்கு பிடிக்காம இருக்கலாம், எந்த காலத்தினாலோ அது அவங்க அப்பா அம்மாட்ட போகிறதுக்கு தயாரானா அந்த பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்னா இது சுமையாகிவிடும் தனக்கு இல்லையா? முழுக்க செலவு பண்ண வேண்டிய சூழல் வரும். இது அந்த காலம். இப்போ இந்த காலத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பெண் கல்வி இருக்கிறது, பெண் வெளியே போகிறா, அது தனக்குன்னு வேலை பார்க்குறா, தன்னுடைய காலில் நிற்கிறா. இப்போ தன் காலில் நிற்கிறப்போ அது ஒரு ஏர்னிங் பாயிண்ட் அவள்கிட்ட இருக்குது. இப்போ புருஷனை நம்பி தான் வாழ வேண்டிய ஒரு சூழல் இல்லை. அப்பா வீட்டுக்கு போனால் கூட அப்பா அம்மாகிட்ட காசு வேண்டியதில்லை, இவ காசு அங்கே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு ஏர்னிங் பர்சன் தன்கிட்ட வராங்கிற பொழுது நல்ல அப்பாக்கள்லாம் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு உலக ரீதியாக வாழக்கூடிய அப்பாக்கள் ஏன் நீங்கள் விட மாட்டாங்க. சரி, நம்ம கூட இருந்துட்டு போகுது, அவனுக்கு பெண் வாழணும் கூடிய அக்கறை இல்லை, இருந்தாங்க வான்னு சொல்ல மாட்டான், அடித்து விரட்டிடுவான் புருஷன்கிட்ட போனேன் இல்லையா? அப்போ அங்கே ஒரு மணி மைண்டட் வந்துடுது. நம்ம ஃபேமிலியை லைவ் பண்ணலாம், பார்த்துக்கலாம்.
அந்த நோக்கம் தான் அன்னைக்கு கூடுதலாக விவாகரத்துக்கும் அந்த பெண்களை வந்து பெற்றோர்கள் ஊக்குவிப்பதற்கும் காரணமாக இருக்கிறது. இப்போ இவ சம்பாதிக்கவே இல்லை, இவ சும்மா இருக்கிறான்னா நிச்சயமாக வா என் வீட்டில் வந்து உட்காருன்னு சொல்றது ஒன்று ரெண்டு கேஸுகளாக தான் இருக்கும். பட் எந்த கேஸாக இருந்தாலும் எப்போ ஒரு கணவனோடு தன்னுடைய பெண்ணை நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்களோ அதுக்கப்புறம் அடித்தாலும் பிடிச்சாலும் அவ தான் என்கிற சார்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பிரியறதுக்கு பாதி மனம் வராது, பயம் வரும். இப்போ போகிறதுக்கு ஒரு இடம் இருக்குதுனால தானே டக்குன்னு சிந்திக்கிறாங்க. எங்கேயுமே போக முடியாது, இங்கே தான் இருக்கணும்னா அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. விட்டு கொடுக்கறது தான் வாழ்க்கை. நீனா நானான்னு போட்டு பார்ப்பதில்லை. எனவே வாழ்க்கை முறையை முதலில் தெரிய வேண்டும் என்பதுதான் திருவைக்கினுடைய கொள்கை. திருவைக்கை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் எப்படி நாம் வாழ்வது, நம் வாழ்வை எப்படி சரி செய்வது, நம்முடைய குணங்கள் நல்லதா கெட்டதா என்பதை எப்படி நாம் துருவி பார்ப்பது என்பதை என்பன போன்ற பயிற்சிகளில் திருவைக்கை தருகிறது. எனவே திருவைக்கையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பெற்றோர்கள் திருந்ததற்கும் இந்த மாதிரி விவாகரத்து அற்று கணவன் மனைவிகள் வாழ்வதற்கும் நல்ல வாய்ப்புகள் நிரம்ப இருக்கின்றது. சந்தோஷமாக வாழ வேண்டும். வாழ்வோம் வளர்வோம்.